இப்போது புதிய பொலிவுடன் தமிழ்பால் நன்மை முழுமை.
சக்தியுடன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஜூலை மாதம் ஐந்தாம் தேதி சனிக்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிகளுக்கு பலன்களையும் பரிகாரத்தையும் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த நாளினுடைய சிறப்பு என்னங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணி முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும் மற்றும் மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும். இன்றைய திதிகள் இரவு எட்டு பதினெட்டு மணி வரையிலும் தசமி, அதற்கு மேல் ஏகாதசி திதி. இன்றைய நட்சத்திரங்கள் இரவு ஒன்பது முப்பத்தி இரண்டு மணி வரையிலும் சுவாதி, அதற்கு மேல் விசாக நட்சத்திரம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் இரவு ஒன்பது முப்பத்தி இரண்டு மணி வரையிலும் உத்திரட்டாதி, அதற்கு மேல் ரேவதி. மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் சந்திரனின் சஞ்சாரம் துலாம் ராசியில் இருக்கிறது. ஆகவே இன்றைய நாளில் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு திருமண விஷயங்கள் மற்றும் நின்று போன திருமணங்கள் முயற்சி செய்து இரண்டாவது திருமணத்திற்காக பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கும் இந்த நாளில் நீங்கள் விநாயகர் ஆலய வழிபாடு செய்து விநாயகருக்கு பால் அபிஷேகம் செய்தால் இந்த தடங்கல்கள் நிவர்த்தியாகும். மேஷராசி அன்பர்களுக்கு அலுவலக ரீதியாக இன்று தன லாபங்களும் ஒரு சிலருக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, வரவேண்டிய பண பாக்கிகள் வந்து சேருவது, இது போன்ற வரவுகள் வரக்கூடிய நாளாக அமைகிறது. வியாபாரிகளுக்கும் நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். பங்கு சந்தை முதலீட்டாளர்களுக்கும் இன்று நல்ல ஒரு லாபகரமான நாள், வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று மன நிம்மதியும் சந்தோஷமும் பெற விநாயகரை வழிபாடு செய்யலாம். ரிஷபராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கக்கூடியதாகவே இருக்கும். எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியை தரலாம். பல ஆண்டுகளாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த குடும்ப சிக்கல்கள் மற்றும் குடும்பத்தில் இருந்து வந்த சொத்து பிரச்சனைகளுக்கு இன்று நல்ல தீர்வு கிடைக்கும். இன்று மாலை நேரத்தில் பெருமாள் ஆலய வழிபாடும், இன்று ஏகாதசி திதியாக இருப்பதனால் கருடன் மற்றும் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வது ரிஷபராசி நேயர்களுக்கு மன நிம்மதியை தரும். மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் உங்கள் பிள்ளைகளுக்காக அலையக்கூடிய சூழ்நிலையை கொடுப்பார். பல காலமாகவே குடும்பத்திலிருந்து வந்த சொத்து பிரச்சனைகள் மற்றும் வரவேண்டிய பண பாக்கிகளை பெண்கள் குறிப்பாக பிறந்த வீட்டாரிடமிருந்து இன்றைய நாளில் கேட்டு பெறலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு அலுவலக ரீதியாக இருந்து வந்த குழப்பங்களும் மாறும். பல நாட்களாக உங்களினுடைய சொந்தக்காரர்கள் மற்றும் உறவினர்கள் உங்களிடத்திலிருந்து விட்டு பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் வந்து சேரக்கூடிய நாளாகவும் அமைகிறது.
கடகராசி அன்பர்கள், கடகராசி அன்பர்களுக்கு இன்று முயற்சிகள் வெற்றி அடையும். ராசிநாதன் சந்திரன் துலாம் ராசியில் இருப்பது உங்களுக்கு பல வகையான ஒரு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுப்பார். கடகராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் நீங்கள் பண விஷயங்கள் மற்றும் கொடுக்கல் வாங்கல் இதில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கும் உங்கள் நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் இருந்து வந்த குழப்பங்கள் மாறும். இன்று உங்களுக்கு நண்பர்கள் மூலமாக கடன் பிரச்சனைகள் தீர தன லாபங்களோ அல்லது மற்றவர்களிடத்திலிருந்து பண உதவி கிடைப்பதோ ஒரு பெரிய தைரியத்தையும் உற்சாகத்தையும் கொடுக்கும். சிம்மராசி அன்பர்கள், சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று மன ரீதியாக இருந்து வந்த உளைச்சல்களும் கவலைகளும் மாறும். எடுத்துக்கொண்ட முயற்சிகள் இன்றைய நாளில் உங்களுக்கு திருப்தியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். இன்று பங்கு சந்தையின் முதலீடுகள் சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை தரலாம். சுக்கிர பகவானின் சஞ்சாரம் மற்றும் குரு பகவானின் சஞ்சாரம் பத்து பதினொன்றாம் இடத்தில் இருப்பது வெளிநாட்டு யோகங்களும் மற்றும் வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய நற்செய்திகளும் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை தரக்கூடிய நாளாகவே அமைகிறது. கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்று நல்ல ஒரு மன திருப்தியான நாளாகவே அமைகிறது. பல மாதங்களாகவே இருந்து வந்த சில உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் மற்றும் மனதளவில் இருக்கக்கூடிய பய உணர்வும் தீரும். பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் கேதுவின் சஞ்சாரம் கன்னிராசி நேயர்களுக்கு சில காலமாகவே மன உளைச்சல்களோ அல்லது புதிய பய உணர்வோ இருந்திருக்கலாம். இந்த மாற்றங்கள் இன்றைய நாளில் உங்கள் குருமார்கள் மூலமாகவோ அல்லது உங்களினுடைய ஆன்மீக சிந்தனையாலேயோ மாறும். துலாம் ராசி அன்பர்கள், துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று ஒரு புதிய நண்பரினுடைய அறிமுகம் கிடைக்கும். இவர்களினுடைய அறிமுகம் உங்களுக்கு பெரிதளவில் ஒரு மாற்றத்தை கொடுக்கும். உங்களினுடைய தொழில் ரீதியாக சில செலவுகளும் காத்திருக்கிறது. சந்திரன் ராசியில் இருப்பதால் காலை வேளையில் சற்று குழப்பங்களும் ஒரு பய உணர்வும் இருக்கலாம். இன்றைய நாளில் நீங்கள் பத்ரகாளி அம்மனை வழிபாடு செய்து மற்றும் அம்மன் ஆலயத்தில் நீங்கள் இலுப்பெண்ணெயில் தீபம் ஏற்றுவது உங்களுக்கு மன தைரியத்தை கொடுக்கும். இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த சந்திரனின் சஞ்சாரம் சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கும் மன உளைச்சலையும் பய உணர்வையும் கொடுக்கலாம். விருச்சிக ராசி நேயர்கள், ராசிநாதன் செவ்வாய் கேது உடன் இருப்பது பத்தாம் இடத்தில் இவர்களுக்கு அலைச்சலை கொடுக்கும். ஆறு குடைய அதிபதி செவ்வாய் பத்தாம் இடத்தில் அமர்ந்திருப்பது சில மருத்துவ செலவுகள் உங்களினுடைய பெற்றோர்களுக்காக அமையலாம். இன்று சந்திரனின் சஞ்சாரம் பனிரெண்டாம் இடத்தில் இருப்பதனால் தூக்கமின்மை வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. இன்று நவக்கிரக வழிபாடுகளும் நவக்கிரகங்களுக்கு தீபமேற்றி பச்சரிசி தானம் செய்வது உங்களுக்கு சந்திரனினுடைய தோஷம் நிவர்த்தியாகும்.
தனுசு ராசி நேயர்கள். தனுசு ராசி நேயர்களுக்கு லாபத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் சில மன நிம்மதியை கொடுக்கலாம். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிள்ளைகளினுடைய கவலைகள் தீரும். உத்ராடம் மற்றும் மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்கள் எடுத்த முயற்சிகள் வெற்றியடைய வாய்ப்புகள் உண்டு. தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் மற்றும் அவர்களுக்கு இருக்கக்கூடிய மருத்துவ செலவுகளும் குறையலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று பித்ருக்களின் ஆசீர்வாதம் பரிபூரணமாக உண்டு. மகர ராசி அன்பர்கள். இன்று நாள் முழுவதுமே மகர ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு தைரியமான நாளாகவே இருக்கும். பல நாட்களாக உங்களுக்கு வராமல் இருந்து வந்த பணம் வந்து சேரும். ஒரு சிலருக்கு இன்றைய நாளில் நற்செய்திகளும் சுப செய்திகளும் வரலாம். பல நாட்களாக முயன்ற வெளிநாட்டு பிரயாணங்கள் மற்றும் வெளிநாட்டு வேலை விஷயங்களில் இன்று உங்களுக்கு நற்செய்திகள் உண்டு. கும்பராசி நேயர்கள். கும்பராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் உங்களினுடைய பிள்ளைகள் மூலமாக உங்களுக்கு பெருமைகள் சேரும். பிள்ளைகளினுடைய திருமணங்கள் பல நாட்களாக முயன்ற ஒரு விஷயம், மனதிற்கு கஷ்டத்தை கொடுத்த சில விஷயங்களுக்கு இன்று உங்களுக்கு நல்ல ஒரு நிவர்த்தி கிடைக்கலாம். கும்பராசி அன்பர்களுக்கு இன்று காலை வேளையில் நல்ல செய்திகள் வருவதும் மற்றும் முக்கிய பிரமுகரை இன்று சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் கிடைக்கும். மீனராசி அன்பர்கள். மீனராசி அன்பர்களுக்கு இன்று பல காலமாகவே குடும்பத்தில் இருந்து வந்த சொத்து விவகாரங்களுக்கு பிள்ளைகள் மூலமாகவோ அல்லது உங்கள் உறவினர்கள் மூலமாகவோ மாலை நேரத்தில் நல்ல செய்திகள் வரலாம். உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினங்களாக அமைகிறது. பச்சரிசி தானம் செய்து இன்றைய நாளில் சிவபெருமான் ஆலய வழிபாடும் இந்த தோஷத்தை நீக்கும். சிவனுக்கு வில்வர்ச்சனை செய்வதும் மற்றும் சிவன் ஆலயத்தில் இன்று நந்தி தேவரை வணங்குவதும் உங்களுக்கு மன ஆறுதல் கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் கிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்களுக்கும் நிவர்த்தி உண்டு. இன்று வியாபாரத்தில் புதிய முயற்சிகளை தவிர்க்கலாம். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
இப்போது புதிய பொலிவுடன் தமிழ்பால் நன்மை முழுமை.